அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. ஒரு கண்ணியமான ஒரு மாதத்தை விடைபெற இருக்கிறோம், ஹஜ் மாதத்தை. அதே போல் ஒரு சிறப்புக்குரிய மாதத்தையும் வருட பிறப்பையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த சிறப்புமிக்க முஹர்ரம் மாதம் நம்ம என்னென்ன அமல் செய்யணும், அந்த மாதத்தை எப்படி நம்ம வரவேற்கிறோம் என்பதை பற்றி தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வரக்கூடிய முஹர்ரம் மாதமே வருக வருக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அமைதியான உலகத்தை, போர்க்காலங்கள் இல்லாத வியாபாரம் பரக்கத்துடைய எல்லோருடைய தேவைகளும் பூர்த்தியாக்கக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பரக்கத்தை பொருந்திய அந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நல்ல முறையிலே நமக்கு தந்து அருள்புரிவானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ரி வ லயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி கண்ணியமான ஒரு ஹஜ்ஜுடைய இறுதி மாசத்திலே இறுதி நாட்களிலே பெற 27வது நாளிலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுகளை கடமைகளை முடித்துவிட்டு ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவே அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜா ஒப்புக்கொண்டு அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்த புரிவானாக. ஒரு புனிதமான ஒரு மாதத்தை நாம் எல்லாம் விடைபெற இருக்கிறோம். நம்மளை கழிந்து போன அந்த ஒரு வருடம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா அமல்களையும் எல்லா தான தர்மங்களையும் எல்லா விதமான நம்முடைய இஹ்லாஸான முறையில் செஞ்ச துவாக்கள் அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் சாலிஹான அமலாக நம் அனைவருடைய அமல்களையும் அல்லாஹ் கபூலாக்கி எல்லா பாவத்திலிருந்தும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் என்று நம்ம தௌபா செய்யக்கூடியவங்களாக அந்த மாதத்தினுடைய எல்லா பாவங்களும் ஹராமானது. நம்ம ஒருத்தரை வந்து குறை பேசியிருப்போம், கோல் சொல்லியிருப்போம், பித்னா பேசியிருப்போம், கெட்ட பார்வைகள் பார்த்துருப்போம், கெட்ட கேள்விகள் எல்லாம் கேட்டிருப்போம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயலை ஈடுபட்டிருப்போம். அனைத்து பாவங்களிலிருந்து அல்லாஹுவே நீ மன்னித்து அருள்புரிவாயா. நீ இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம், நீ எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ரஹ்மானே. நாங்கள் அறிந்து அறியாமல் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் தனிமையிலும் கூட்டத்தோடும் செய்த அனைத்து பாவங்களிலிருந்தும் அல்லாஹுவே எங்களுக்கு நீ பாதுகாப்பு செய்வானாக. அந்த மலக்குமார்கள் எங்களுடைய ஏடுகளில் இந்த வருஷத்தினை கொண்டு அல்லாஹ்வை சமர்ப்பிக்கின்ற பொழுது நல்லா அமல் செய்யக்கூடிய நிலையிலே, நோன்பு நோட்டக்கூடிய நிலையிலே, சல்வாத் ஓதக்கூடிய நிலையிலே, அல்லாஹ்வுக்கு சாலியான அமல் செய்யக்கூடிய நிலையிலே அந்த நல்ல அமல்களை சமர்ப்பிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அது மாதிரி முஹர்ரம் மாதம், இஸ்லாமிய புத்தாண்டு மாதம் வருக வருகன்னு வரவேற்கிறோம். யா அல்லாஹ், அந்த மாதத்தை நம்ம வரவேற்கின்ற பொழுது முதலாவதாக நம்ம அந்த பிறையை பார்க்கிற ஒரு நாள் தான் இருக்கிறது. அப்போ அதற்குண்டான நம்ம தயாராக அந்த மாதத்தை கண்ட உடனே நம்ம முதலாவது பிறையை பார்த்து ஓதக்கூடிய துவா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். நமக்கு செய்தி கிடைக்கிறது, முஹர்ரம் பிறந்து விட்டது, வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. அந்த செய்தி கிடைத்த உடனே நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்லா ரப்புனா வ ரப்பக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த துவா. அந்த மாதத்தை நம்ம எல்லாம் நம்முடைய பிறைகள் ஈமானான சலாமத்து பெற்ற நிம்மதியான அல்லாஹ்வுக்கு நல்ல இபா செய்யக்கூடிய நாட்களாக, பரக்கத்து பொருந்திய நாட்களாக நமக்கு அல்லாஹ் கிடைக்க வேண்டும் என்ற பொருள் கொண்ட அந்த துவாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான அந்த துவாவை ஓதி வரவேற்பது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதம் அவ்வளோ சிறப்பு மிக்க மாதம். அதனுடைய சிறப்பு முஹர்ரம் என்று சொன்னால் ஹராமாக்கப்பட்டது, அனைத்து பாவங்களிலிருந்தும் ஹராமாக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானு மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், 4 மாதங்களில் சிறந்த மாதம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனுக்கு பிடித்த அவனுக்கு சிறப்பான மாதம், 12 மாதத்திலே சிறப்புமிக்க மாதம் என்று சொல்லக்கூடிய போற்றப்பட்ட மாதம் முஹர்ரம் ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த 4 மாதத்திலே துல் காதா, துல் ஹஜ்ஜு, ரஜபு, முஹர்ரம், இப்படி 4 மாதங்களில் அர்பத்துல் ஹுரும், அது ஹராமாக்கப்பட்ட அழகான ஒரு சிறந்த மாதமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பு மாதத்தை வலையாலின் அஷ்ரி என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்புறம் குர்ஆனிலே வல் ஃபஜ்ரி அத்தியாயத்திலே சொல்கிறான். அதிலே ஒரு 10 நாளுடைய சிறப்புகள், அந்த இரவுடைய சிறப்புகள் இருக்குது என்று சொல்லக்கூடிய இந்த 10 நாள் இந்த முஹர்ரத்துடைய முதலாவது 10 சிறப்புடைய நாள் என்று நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம்.
முஹர்ரம் பிறந்தாலே அந்த 10 நாள், 10வது நாள் ஆஷூரா தாஷூரான்னு சொல்லக்கூடிய நோன்பு வைப்போம், 9 10 நோன்பு வைப்போம். அந்த 10 நாள் சிறப்புக்குரிய நாளை நம்ம எல்லாம் அறிந்து வச்சுருப்போம். அது மாதிரி கடைசி 10 நோன்பு உடைய அந்த கடைசி 10 நோன்பு அந்த சிறப்புடைய நாளாக இருக்கிறது. துல்ஹஜ்ஜு அந்த ஹஜ்ஜு மாதம் முதலாவது 10 மாதத்துடைய சிறப்பு நம்மளாம் அறிந்து வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்த மூணாவது 10 என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் முதலாவது நாள் 10 நாள், இப்படி 3 பத்துகள் சிறப்புக்குரிய இரவுகள் என்று நம்ம இமாம் பெருமக்கள் நம்ம கற்றுத்தந்த அந்த நாட்களிலே நம்ம முஹர்ரத்துடைய 10வது நாளை நம்ம எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த முஹர்ரம் மாதம், அந்த முஹர்ரம் மாதம் எப்படி ஹிஜ்ராவுடைய கலண்டரில் நம்ம ஆரம்பிக்கப்பட்டதுன்னு நம்ம எல்லாம் வரலாறு அறிவோம். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலகட்டத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கலண்டரு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் முன்னாடியே இருக்குது. இருந்தாலும் ஒரு கோர்வையான முறையிலே அதை கலண்டராக கொண்டு வந்தப்பட்ட அந்த நாட்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய காலகட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. அப்புறம் மஷூரா நடக்குது. மஷூரா நடக்கின்ற பொழுது அந்த முஹர்ரம் மாதத்திலே நம்ம எந்த நாள் வைக்கலாம், அந்த முஹர்ரம் மாசமா அல்லது நோம்பு மாசமா, இப்படி ஒவ்வொரு சிறப்புகள் இஸ்லாத்துடைய சிறப்புகள் இருக்குதா இல்லையா? அப்போ எல்லா சஹாபா பெருமக்களும் மஷூர் ஆலோசனை வழங்குகின்றார்கள். ஒருத்தராக ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. ஏழு மாதம் முன்னாடி மாதம் வைக்கலாம், ஹிஜ்ரா மாதம், ஹிஜ்ராவுடைய கலண்டர் நம்ம தயார் பண்ணுறோம். அப்போ முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் தான் நம்ம வச்சுருக்கிறோம். அப்போ ஏழு மாதம் முன்னாடி கொண்டு வரலான்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. அதாவது நோம்பு மாதம் சிறப்பான மாதமாக இல்லையா, அதை நோன்பு வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சஹாபி சொல்கின்றார்கள். அல்லது நம்ம மேராஜ் போனாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மேராஜ் நாளை வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் ரபியுல் அவ்வல், ஏன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பு ரஹ்மத்துல் ஆலமீன், அவங்களுடைய பிறப்பு மிக முக்கியமான வரலாறு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம், அதை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கருத்துக்களையே சொல்லிட்டு வராங்க. அப்போது தான் இறுதியான ஒரு கருத்து முடிவு என்ன சொல்கிறாங்க, ஹிஜ்ரத்து போன நாள் அதுதான் முஹர்ரம் மாதம். முஹர்ரம் மாதத்தில் ஹிஜ்ரத்து போனாங்க. ஊரை விட்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அந்த அந்த குடியேறி தீன இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி மக்காவில் முடியாமல் அந்த தீனை எடுத்துக்கொண்டு சொல்லக்கூடிய அந்த ஹிஜ்ரத்து தரக்கூடிய நமது மிகப்பெரிய ஒரு பாடம். அதிலிருந்து தான் இஸ்லாம் வளர்ந்தது. அதிலிருந்து தான் மிகப்பெரிய சட்டங்களும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியும் எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஹிஜ்ராவுடைய அந்த அடிப்படை வச்சு தான் இஸ்லாம் இவ்வளோ தூரம் நமக்கு வந்து சிறப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லி தான் அந்த முஹர்ரம் மாதத்தில் ஹிஜ்ரத்து போன மாதத்துல ஹிஜ்ரா என்று சொல்லக்கூடிய அந்த காலண்டரை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க நிர்ணயம் செஞ்சு அமைத்து வைக்கப்பட்டதான் இந்த ஹிஜ்ராவுடைய அடிப்படையான வருஷம்.
அப்படிப்பட்ட அந்த சிறப்புமிக்க அந்த நாட்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய பிரமாதமான சிறப்பு எல்லா நபிமார்களுக்கும் கிடைக்கப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றிகரமான மாதம்தான் முஹர்ரம் மாதம். எல்லா நபிமார்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அது மாதிரி ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அது மாதிரி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்படி எல்லா நபிமார்களுக்கும் வெற்றி கிடைத்த மாதம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு பின்னணி தொடர்ந்து அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்ச மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம். அதிலே முஹர்ரம் மாதத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஃதலு சியாமு பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு நோம்பிலே சிறந்த நோம்பு மாதம் என்ன சொன்னால் ஷஹுருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு தான். நோம்பு மாதத்துக்கு அடுத்துள்ள நோம்பு மாதத்துக்கு பிறகுள்ள மாதத்தை சிறந்த ஒரு மாதம் முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு. அந்த நோன்பு வைக்கக்கூடிய அந்த மாதம். எனவே தான் ஒன்றுலேருந்தே நோன்பு வைப்பாங்க முன்னோர்கள். முஹர்ரம் பிறந்த உடனேயே ஒன்றுலேருந்தே 10 நோன்பு வைப்பாங்க, அல்லது 9 10 நோன்பு வைப்பாங்க. இப்படி சிறப்புமிக்க அந்த நாட்களிலே நம்ம வரக்கூடிய வருஷத்தை ஒரு நம்ம என்ன செய்கிறோம்? ஹைரு முஹ்மின் தூல உம்ரி, மோமினுடைய சிறந்த மோமின் யாருன்னு சொன்னால் நீளமான ஆயுள் கிடைத்து அந்த ஆயுளை மட்டும் கிடைக்கப்பட்டமல்ல, ஹுஸ்ன அமல், நல்ல அழகான அமல் செய்யக்கூடிய ஆயுள் கிடைக்கக்கூடிய அந்த சிறப்பான பரக்கத்தான அந்த மாதமாக நமக்கெல்லாம் முஹர்ரம் மாதம் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாட்களில் அந்த மாதம் பிறந்த உடனே நமது முன்னோர்கள் தைலபி இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி கிதாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று எழுதி ஆரம்பிக்கிறது அந்த நாள். பிஸ்மில்லா என்று சொல்லி நம்ம ஆரம்பிக்காத ஒன்றுமே பரக்கத்து இருக்காது. பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லா சொல்லி சொல்லாத ஒரு செயலே ஒரு பரக்கத்து இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த நாளில் பிறந்த உடனே பரக்கத்தான ரஹ்மத்தான முஹர்ரம் பிறந்த உடனே நமக்கு என்ன செய்யணும்? பரக்கத்தோட மாதமாக ஆக வேண்டும். அதுக்காக வேண்டி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் 113 தடவை ஒரு வெள்ளை தாளில் எழுதுவது தனித்தனியாக. 19 எழுத்து இருக்குது. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் 19 எழுத்து இருக்குது. அந்த எழுத்தை ஒன்று ஒன்றாக, அதாவது பா 1, சீனு 2, மீமு 3, அலிஃபு 4, லாமு 5, லாமு 6, ஹே 7, லாமு அலிஃபு 8, லாமு 9, ரே 10, ஹே 11, மீமு 12, நூனு 13, அலிஃபு 14, லாமு 15, ரே 16, ஹே 17, ஏ 18, மீம் 19. இப்படி ஒவ்வொரு எழுத்தாக பிரித்து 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 113 வரிசையாக வெள்ளை தாளில் எழுதி அதை பத்திரம் பண்ணி வைப்பது.
இது வந்து இமாம் பெருமக்களுடைய அந்த பரக்கத்துக்காக வேண்டி அந்த நாளில் ஏன்னு சொன்னால் அவ்வளோ பரக்கத்தான நாளில் நம்ம பெற பார்த்த உடனே அந்த மாதிரி நேரத்தை இருந்து எழுத நைட் நேரம் பகல் நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக அடுத்த பெற பார்க்குறக்குள்ள அடுத்த நாள் வரக்குள்ள நம்ம எழுதி அதை பத்திரம் பண்ணி வைக்கின்ற நேரத்தில் அது பரக்கத்தாக ஆகிறது என்று அவங்க கித்தாபில் எழுதி வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி ஏராளமான இமாம் பெருமக்கள் அதை எழுதி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை அறியாமல் போயிட்டும் சரியாமல் நம்ம அதை தெரிஞ்சு அதை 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 எழுதாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது சிறப்பான ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு செயல் என்று இமாம் பெருமக்கள் எழுதி வச்சு அவங்க நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்பவும் நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம அறியாமல் இருக்கிறோம். அது மாதிரி ஆயத்து குர்சி 360 தடவை ஓதி அந்த நாளில் தண்ணீரை நம்ம ஓதி ஊதி எல்லோரும் குடித்து அந்த நாளில் அதை நம்ம சிறப்பான அமலை செய்வது. இப்படி அது மாதிரி திக்ரு சொல்லுவது, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன், தௌபா செய்வது. அது மாதிரி நாலாம் கலிமா ஓதுவது, மூணாம் கலிமா ஓதுவது, இப்படி சிறப்பான திக்ருகளை சொல்லி அது மாதிரி சூறாக்களை நம்ம தெரிஞ்ச யாசின் சூறா ஓதுவது, அமல் செய்வது. இந்த மாதிரி அந்த முஹர்ரம் மாதத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அழகான இபாதத் செய்யக்கூடிய மாதம். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும் என்று உள்ள அந்த சிறப்புகளை பார்ப்போம். குறிப்பாக முஹர்ரம் மாதம் நம்மை நோக்கி வருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மாதத்தை ஒரு பரக்கத்து பொருந்திய மாதமாகிய ஆரோக்கியமான முறையிலே நம்மெல்லாம் அமல் செய்யக்கூடிய ஒரு மாதமாக உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் வியாபாரத்திலேயும் அவங்களுடைய வேலை வாய்ப்புகளில் அவங்களுடைய குடும்பத்தில் அது மாதிரி ஹராமை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, இபாதத் செய்யக்கூடிய வாழ்க்கை, ஐவர் தொழுகக்கூடிய வாழ்க்கை, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எல்லாம் தந்த உரிவான ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே அனைத்து மக்களுக்கும் துவா செய்ய சொன்ன தேவைகளை அவங்க எடுத்து நம்மளுக்கு துவா செய்ய சொன்ன அனைவருடைய அனைத்து துவாக்களையும் ரஹ்மானே புனிதமான முஹர்ரம் மாசத்தை பரக்கத்து கொண்டு எல்லா நபிமார்களுடைய தேவைகளும் வெற்றியாக்கி தந்த இந்த மாதத்திலே அனைவருடைய முஸ்லீம்களுடைய அனைத்து தேவைகளும் ரஹ்மானே நீ வெற்றியாக்கி வரக்கத்தாக்கி ரஹமத்தாக்கி அமல் செய்யக்கூடிய நசீபை வல்லோன் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.